ஒரு பெண் கர்ப்பிணியாக இருக்கும்போது கொஞ்சம் வயசானவர் பார்த்து கரெக்டாக சொல்லும், இது ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா அப்படின்னு. எப்படி அவர் இது கரெக்டாக சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஆண் குழந்தை தான் அந்த கர்ப்பிணியாக இருக்கிறவருக்கு இருக்குது அப்படின்னாக்க என்னென்ன சேஞ்ச் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அந்த கர்ப்பிணியாக இருக்கிறவர் இப்போ வந்துட்டு கீழே உட்காருது இல்லை பெட்டில் உட்காருது அப்படின்னாக்க அவர் வந்து அவரது ரைட் ஹேண்டு முதல்ல கீழே வச்சுட்டு தான் அவர் உட்காரும். எழுந்துடும் போதும் அவர் சப்போர்ட் கொடுக்கறது அந்த ரைட் ஹேண்டுக்கு தான். அதை விட்டால் அவருக்கு வந்துட்டு ஒரு ஃபீல் இருக்கும், அந்த ரைட் ஹேண்ட் சைடில் அந்த வயிற்றுல ரைட் ஹேண்ட் சைடில் தான் கொஞ்சம் ஒரு வெயிட்டாக அவருக்கு ஃபீல் பண்ணும் எக்ஸ்ட்ராவே. அந்த மாதிரி கர்ப்பிணியாக இருக்கிறவர் டெலிவரிக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு அவரது மார்பகங்களில் பால் இருக்கும். அந்த பால் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா ஒயிட் கலராகவும் கொஞ்சம் கலக்கமாகவும் இருக்கும். அப்படின்னா அதுவும் ஆண் குழந்தை தான் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ரீசன். அந்த மாதிரி ரெண்டு மார்பகங்களும் நம்ம நல்லா விஷுவலி பார்த்தா ரைட் சைடு மார்பகம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது வந்து லெஃப்ட் சைடு மார்பகத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும் ரைட் சைடு மார்பகம். இதுவும் வந்து குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ரீசன். கர்ப்பிணியாக இருக்கும்போது டெலிவரிக்கு கொஞ்சம் முன்னாடி மார்பகங்களில் பால் இருக்குது அப்படின்னா அதில் இருந்து ஒரு ட்ராப் எடுத்து நம்ம தண்ணியில் ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டால் அது வந்து கீழே போகாமல் மேலேயே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். இதுவும் குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ரீசன். அந்த கர்ப்பிணிக்கு குழந்தை பெண் குழந்தை தான் அப்படின்னு நமக்கு அசியூம் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால், லெஃப்ட் சைடு மார்பகம் வந்து ரைட் சைடு மார்பகத்தை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம விஷுவலி அப்சர்வ் பண்ணும்போது லெஃப்ட் சைடு மார்பகம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில உணவுகளோட நம்ம வந்து ரொம்ப அதிகம் இன்ட்ரெஸ்ட் காமிக்கும். இப்போது மசால் தோசை ஆயிடுச்சு, இட்லி ஆயிடுச்சு, அந்த மாதிரி என்னென்ன உணவுகள் அப்படின்னு இல்லை, ஒரு சில உணவுகள்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அது எனக்கு வேணும் இப்போ வேணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அந்த மாதிரி போகிற சீட்டில் உட்காருது இல்லை ஒரு பெஞ்சில் உட்காருது அப்படின்னா முதல்ல லெஃப்ட் ஹேண்டு வைத்து தான் உட்காருது, இல்லை எழுந்திடும் போதும் லெஃப்ட் ஹேண்டு சப்போர்ட் பண்ணிட்டு தான் எழுந்துடுது அப்படின்னா அந்த கர்ப்பிணிக்கு வந்து பெண் குழந்தை தான் இருக்குது அப்படின்னு நமக்கு அசியூம் பண்ணலாம். இது வந்து இப்போவே சொல்கிறது இல்லை, பழைய காலத்துல இருந்து கொஞ்சம் வயதானவர் பார்த்து வர ஒரு சில அசம்ஷன்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு இதில் ஏதோ டவுட் இருந்தால் எங்கள் கமெண்ட்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கூட செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.